Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்த்துருக்கோம் அப்படின்னா, இந்த மாஸ்க்கை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் ஒரு தடவை உங்கள் முகத்தில் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னாலே உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் வந்து சரி பண்ணி முகத்தை நல்லா பளபளன்னு மாற்றி கொடுக்கும். இதில் நம்ம என்னென்ன சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இன்னைக்கு ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் தான் எடுத்திருக்கோம். மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முகத்தை நம்ம நல்லா பொலிவாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு பொருள்னு சொல்லலாம். முகத்தில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து சரி பண்ணி கொடுக்குறதுக்கு மஞ்சத்தூள் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முகத்தில் ஏற்படக்கூடிய அந்த கரும்புள்ளி, மென்புள்ளி இது எல்லாத்துக்கும் ஒரு நிரந்தர தீர்வு அமையுனே சொல்லலாம். அடுத்து வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணக்கூடியது ஷாம்பு தான் எடுத்திருக்கேன். நான் யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்பு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ப்ராடக்ட் ஷாம்பு யூஸ் பண்ணாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். ஷாம்பு முகத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகள், பிம்பிள்ஸ்லேருந்து எல்லாத்துக்கும் சரி பண்ணி முகத்தை நல்லா பளபளன்னு மாற்றி கொடுக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த ஷாம்பையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த ஷாம்புலேயே அப்படியே நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கட்டியாக எடுத்துக்க போகிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், நல்ல ஒரு கட்டியான பக்குவத்துக்கு வந்துருச்சு. இந்த ரெண்டு பொருட்கள் தான். இதை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறப்ப கண்டிப்பாக முகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் ஒரு நிரந்தர தீர்வு அமையும். நான் இப்போ வந்து என் கையில் வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி உங்கள் ஃபேஸில் எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் நல்லா அப்ளை பண்ணிட்டேன். இதை ஒரு இருபது நிமிஷத்துக்கிட்ட நல்லா ஊற விட்டுட்டு நீங்கள் அப்படியே உரிச்சு எடுத்தீங்க அப்படின்னா வந்துடும். இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்க அப்படின்னாலே முகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும், அழுக்குகள்ல இருந்து பிம்பிள்ஸ் எல்லாத்தையும் சரி பண்ணி முகத்தை நல்லா பளபளன்னு மாற்றி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் பண்ண இந்த ரெமெடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.